அப்புறம் முதலமைச்சர் சீட்ல ஏன் ஸ்டாலின் இருக்கணும்? அதை வேணா ஒதுங்கி நின்றுட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வழிவிட சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆளுநர் முதலமைச்சர் சீட்ல இருந்துட்டு வேணா செய்யலாம். என்ன காரணமோ முதலமைச்சருக்கும் சரி அவர் பையன் உதயநிதிக்கும் சரி நாக்குல சனி இருக்கு. நமக்கெல்லாம் சனி பெயர்ச்சி ஆகுது, அவங்களுக்கு சனி பெயர்ச்சியே கிடையாது. அவங்க நாக்குல நிரந்தரமா இருக்கு. அவர் உளறல் உதயநிதி ஆயிட்டார்.
இது ஒரு நடைமுறையான நிகழ்வு அப்படின்னு எளிதில் கடந்து போறாரு.
வழக்கு வித்ரா பண்ணுங்க. உங்க கவர்மெண்ட் தானே சார், உங்க லஞ்ச ஒழிப்புத்துறை தானே சார் வழக்கு போட்டிருக்கு பொன்முடி மேல. ஏடிஎம்கே அரசாங்கம் போட்ட வழக்கு 2011 ஆட்சிக்கு வந்த உடனே இப்போதான் நீங்க வந்துட்டீங்களா?
இவர் அந்த சினிமா இயக்குனர் வந்து அந்த ஊர் பகுதியை சேர்ந்தவர், அதனால வந்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு விமர்சனம் தேவையா? அதுல
மதுரைக்கு ஸ்டாலின் வந்தா நான் மதுரைக்காரன் தான், என்னை கூட வச்சுக்குவாரா? என்னை கூட வச்சுக்குவாரா ஸ்டாலின்? முதலமைச்சர் ஐயா வர்றாங்க, ஐயா நான் மதுரைக்காரன் தானுங்க ஐயான்னு சொல்றேன் அவர்கிட்ட, வாங்க தம்பி என்னை கூட வச்சுக்குவாரா? இல்லை மதுரையிலேருந்து சினிமா டைரக்டர் இருக்காரு, மதுரை டைரக்டர் 4-5 பேர் டைரக்டர் கொண்டு வந்து நிறுத்துறேன். மதுரைக்கு உதயநிதி வரும்போது மதுரைக்காரங்கன்றனால சினிமா டைரக்டர் கூட வச்சுக்குவாங்களா? வடிவேலை கூட வச்சுக்கிட்டு வெள்ள நிவாரணம் பார்க்கலாமா? வடிவேலு மதுரைக்காரர் தான். அது மாதிரி நான் கேட்டேன், உதயசூரியன்னா என்ன, நான் என்ன பொருள்? அஸ்ஸாம்கார், தமிழ்நாட்டுக்காரன் வாய் திறக்காதுன்ட்டான். அவன் தான் சொல்லிடுவானே, அஸ்ஸாம்காரன் சொல்லு, மராத்திக்காரன் சொல்லு, பெங்கால்காரன் சொல்லு, எந்திரிச்சு சன்ரைஸுங்கிறான். உதயசூரியன் என்னன்னா அவனுக்கு உதயசூரியன்ற திமுகவோட சின்னம்னு அவனுக்கு தெரியாது. ஆனா உதயசூரியன்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுதுல்ல.
எல்லா விஷயத்திலையும் ஆளுநர் வந்து மூக்க நுழைக்கிறாரு, மாநிலங்களில் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாலாம்.
இதை தாண்டி ஆளுநர் என்ன பண்றாரு?
இதுல சேர்த்திருக்க சில சரத்துகள் எல்லாம் எதிர்கட்சியை திட்டமிட்டு பழிவாங்கும் நடவடிக்கைகள் இருக்குது, ஊடக சுதந்திரத்தெல்லாம் இது பண்ண வேண்டியது இருக்கு.
என்ன சரத்து? பாராளுமன்ற நிலைக்குழுல இந்த விமர்சனத்தை நீங்க அங்க வச்சுட்டு அப்செக்ஷன் சொன்னீங்களான்னு கேளுங்க, எல்லாம் வாய மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்க. இப்ப நீங்க ஆளுநரை பத்தி இவ்வளவு பேசுறீங்கல்ல, தமிழ்நாட்டுல தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை பத்தி காங்கிரஸ் கட்சியோட ஸ்டாண்ட் என்ன இப்போ சொல்லுங்க.
பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற நாடுகளை காட்டிலும் முஸ்லிம்கள் இந்தியாவில் தான் பாதுகாப்பாக வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சூப்பரா சொல்லியிருக்கிறாரு, உண்மை.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ramasrinivasan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் உதய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். பரபரப்பான சூழ்நிலை எங்களுக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு மிக்க நன்றி. பேராசிரியர் பொன்முடி அவர்கள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க, 3 ஆண்டுகள்னு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு பேராசிரியரா இதை குறித்து உங்களோட பார்வை என்ன?
சட்டத்துக்கு முன்னால அவர் பேராசிரியரா பள்ளிக்கூட ஆசிரியரா யாரா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னால அவங்க சாமானியர்கள் தான். ஒரு சாமானியனுக்கு பொருந்துகிற எல்லா சட்டமும் ஒரு பேராசிரியருக்கும் பொருந்தும், ஒரு பெரிய பணக்காரருக்கும் பொருந்தும், அவர் பெரிய ராஜ குடும்பத்தில் பிறந்தாலும் அது பொருந்தும் என்பதைத்தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்து நிலைநாட்டியிருக்கு. அவர் பேராசிரியராக இருக்கிறதுனாலேயே அவர் இந்த மாதிரி தவறுகளை தவிர்த்திருக்கலாம், அது வேணா நம்ம சொல்லலாம். மற்றவங்களும் அவரும் ஒன்றும் இல்லை, படித்தவர், வித்தியாசமான பின்புலத்தில் இருக்கிறாரு. அவர் போய் சொத்து குவிப்பில் அது முறையற்ற வழியில் பணம் சம்பாரித்து சேர்த்துருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய துரதிருஷ்டம். அதனால நான் வந்து ஒரு பேராசிரியராக இன்னொரு பேராசிரியர் தண்டிக்கப்பட்டாரேன்னு நினச்சி நினைக்கிறப்ப நான் கொஞ்சம் வருத்தம் அடைகிறேன். ஆனால் அவர் பேராசிரியர் இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னால் எல்லாரும் சமம், நீதிமன்றம் யாரையும் தண்டிக்கும்னு நினைக்கிறப்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வாரத்திற்கு ஒரு முறை டெல்லி செல்ற ஆளுநர் வந்துட்டு வெள்ள நிவாரண நிதியை கேட்டு பெறணும் மத்திய அரசிட்ட இருந்துன்னு முதல்வர் சொல்லியிருக்காங்க. ஆளுநர் நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அப்புறம் முதலமைச்சர் சீட்ல ஏன் ஸ்டாலின் இருக்கணும்? அதை வேணா ஒதுங்கி நின்றுட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வழிவிட சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆளுநர் முதலமைச்சர் சீட்ல இருந்துட்டு வேணா செய்யலாம். அந்தந்த அந்தந்த நாற்காலியில இருந்து கொண்டு செய்கிற பணிகளைத்தான் அவங்கவுங்க செய்ய முடியும். மத்திய அரசிடம் உதவி கேட்டு பெறுவது என்பது ஒரு மாநில முதலமைச்சருடைய வேலை. ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர் மத்தியில ஏதாவது ஒரு துறையில வந்து தொடர்பு வச்சுக்கிறார் அப்படின்னா அது உள்துறை அமைச்சரோட மட்டும் தொடர்பு. ஏன்னா கவர்னர் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது it comes through home ministry. உள்துறை அமைச்சகத்துக்கு கவர்னருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கு. ஏன்னா கவர்னருடைய நியமனத்திலிருந்து பணிமாறுதலிருந்து அவருக்கான விஷயங்கள் வரைக்கும் உள்துறை அமைச்சகம் தான் அவரோட கோஆர்டினேட் பண்ணும். ஒட்டுமொத்த அமைச்சருடையும் அமைச்சரவையுடையும் ஒரு ஆளுநர் தொடர்பு வச்சுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. புரோட்டோகால் படி தொடர்பு வச்சுக்கலாம், ஆனால் பணியின் அடிப்படையில் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை செய்ய வேண்டிய ஒரு முதல்வர் அதை செய்ய தவறிவிட்டு இப்போ ஒரு நிவாரணம் கேட்டாரா, நிவாரணம் கேட்கிற அந்த ஷாக்கில் ஒரு ஆளுநரை வந்து லேசாக ஒரு பஞ்சர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற அந்த உள்நோக்கம் தெரியுது, அவருடைய வன்மம் தெரியுது. முதலமைச்சருடைய வன்மம் இதில் தெரியுதே தவிர அவர் தமிழக மக்கள் மேலே அவ்வளோ அக்கறை இதில் தெரியல. இந்த மாதிரி சூழல்ல வெள்ளத்தில் சிக்கி லட்சக்கணக்கான மக்கள் கஷ்டப்படுற சூழல்ல சென்னையிலும் சரி தென் மாவட்டங்களிலும் சரி இன்னைக்கு மக்கள் கொதிச்சு போயிருக்கிற நிலையில முதலமைச்சர் இந்த மாதிரி பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. என்ன காரணமோ முதலமைச்சருக்கும் சரி அவர் பையன் உதயநிதிக்கும் சரி நாக்கில் சனி இருக்கு. நமக்கெல்லாம் சனி பெயர்ச்சி ஆகுது, அவங்களுக்கு சனி பெயர்ச்சியே கிடையாது, அவங்க நாக்கில் நிரந்தரமா இருக்கு. அவர் உளறல் உதயநிதி ஆயிட்டார். அதனால அவரும் என்ன வேணாலும் பேசுறாரு, அவரை பார்த்துட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களும் என்ன வேணாலும் பேசுறாரு. இது நல்லதுக்கு இல்லைங்கிறது தான் நான் என் கருத்தை சொல்றேன்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க தரப்புல எல்லா விஷயத்திலையும் ஆளுநர் வந்து மூக்க நுழைக்கிறாரு மாநிலங்களில் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாலாம். ஏன் இது ஒரு மாநிலோட பிரச்சனை தானே, அவரால் பேச முடியாதான்னு கேட்குறாங்க.
மாநிலத்தில் எந்த பிரச்சனை நினைக்கிறாரு அவர் வந்து he triggers ideological debate தானே. இது திராவிடமா ஆரியமான்ற விஷயத்துல பதில் சொல்றாரு. தமிழ்நாடு தமிழகம்ங்கிறதெல்லாம் ஒன்று தான் சொல்றாரு. நம்ம நாட்டில் நிறைய புகழோங்கிய புலவர்கள் மேதாவிகள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி எதையெல்லாம் திராவிட இயக்கங்களை ஒதுக்கி கட்டுச்சோ அவங்களெல்லாம் கொண்டு வந்து மக்கள் முன்னால் நிறுத்துறாரு. பல மாநிலங்களை ஒப்பிட்டு அவரது கவர்னர் உரை தயாரிக்கப்படும் போது அதை பற்றி அவர் கவனத்துக்கு கொண்டு வர்றாரு. இதை தாண்டி ஆளுநர் என்ன பண்றாரு? மசோதாக்களில் கையெழுத்திடுகிறதுல 95% மசோதாக்கள் கையெழுத்து ஆகுது, நல்லபடியாக போகுது. சில மசோதாக்களுக்கு அவர் கிளாரிஃபிகேஷன் கேட்குறாரு, அந்த கிளாரிஃபிகேஷன் மாநில அரசு கொடுக்கல, அதனால நிறுத்தி வச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். அதனால ஆளுநரோட முரண்பாடுகளை வளர்த்துக் கொள்வது என்பது திமுகவோட குணம்.
திமுக எப்பயுமே அப்படிதான். கருணாநிதி முதல் கட்டத்தில் முதலமைச்சராக இருக்கும்போது இந்திரா காந்தியோட முரண்பாடு வளர்த்துக்கிட்டார். ஆட்டுக்கு தாடி எதுக்கு, மாநிலத்துக்கு ஆளுநர் எதுக்குலாம் கேட்பாங்க. இப்போ அதே டோன்ல மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த கேள்வி எங்களுக்கு ஒரு கேள்வி எழுது சார். கருணாநிதி நேரம் இருந்திருந்தா டெல்லி எந்த அளவுக்கு மோசமா நிலையில ஒரு உறவுகளை மேம்படுத்திருக்க மாட்டார்னு சொல்றாங்க.
வச்சிருக்க மாட்டார், வச்சிருக்க மாட்டார், உண்மையிலே வச்சிருக்க மாட்டார்.
அது உங்களோட பார்வை என்ன சார்?
நான் கூட இன்னொரு தொலைக்காட்சியில கூட நான் இதை பேசினேன். கலைஞர் எப்படின்னா, நீங்க ஜன்னலை காங்கிரஸுக்கு திறந்து வச்சுட்டா கூட கதவை பிஜேபி திறந்து வச்சுட்டார். இல்லை கதவு பாரதிய ஜனதா காங்கிரஸுக்கு திறந்து வச்சிருந்தா கூட ஜன்னல் கதவுகள் வந்து பிஜேபிக்காக திறந்திருக்கும். இந்த பக்கமாக ஒரு சின்ன இதை கம்யூனிஸ்டுகளுக்காக திறந்து வச்சிருப்பார், முற்போக்கு இமேஜ் வேணும்னு திறந்து வச்சிருப்பார். அதே மாதிரி ஒரு கட்சியை எதிர்த்தாலும், இப்போ பிஜேபி அவர் எதிர்த்தாலும் வாஜ்பாயோட நட்பு பாராட்டுவார். ஒரு கட்சியை தேவையில்லாமல் எதிர்க்க மாட்டார், எதிர்த்தாலும் அந்த கட்சியில் யாரோ ரெண்டு நண்பர்களை வச்சுக்கிடுவார். அப்படிலாம் ஒரு உரையாடல்களுக்கான எதிர்காலத்தில் தேவைப்பட்டால் உறவாடுவதற்கான சேனல்ஸை ஓப்பன் பண்ணாமல் அவர் வந்து யாரோடையும் ஃபைட்டுக்கெலாம் போகிறதில்ல. அந்த அட்வைஸ் ஸ்டாலினுக்கு இல்லை, யாரும் இல்லை. ஸ்டாலினுக்குடைய பெரிய பிரச்சனை என்னென்னா, அவருக்கு நிர்வாகத்திறமை இல்லை, அவருக்கு ஆட்சி பண்ண தெரியல, பல விஷயங்களை அவரால் புரிஞ்சிக்க முடியல அப்படிலாம் குறை சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கலாம், உண்மைதான் இருக்கலாம், என்ன உண்மை. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற குறைகள்லேயே ரொம்ப பெரிய குறை, அவர்கிட்ட நல்ல ஆலோசகர்களை தன்னை சுற்றி வச்சுக்கல. அவர் ஜால்ரா வச்சிருக்காரு. அவரை சுற்றி இருக்கிற ஆலோசகர்களும் சொம்பு. திகாக்காரன் என்ன சொல்றான்னு கேட்டு ஒருத்தர் கட்சி நடத்துறான்னு எப்படி இருக்கும்? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் சொல்றதை கேட்டு ஒருத்தர் கட்சி நடத்துறான்னா, கம்யூனிஸ்டுக்காரங்க சொல்லி கேட்டவன் உலக வரலாற்றுல எந்த அரசியல் உருப்பட்டிருக்கான்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஒட்டுமொத்த உலகத்துல யாருமே கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க அரசியல் ஆலோசனை கேட்டு எப்படி நடக்க முடியும்? அப்போ நல்ல நல்ல நேரட்டிவ் செட் பண்ணுறவங்க, திமுக தொடர்ந்து ஆட்சி இருக்குன்னு நினைக்கிறவங்க அப்படி வச்சிருந்தாங்கன்னா அவர் இவ்வளவு பிரச்சனை குறைஞ்சிருக்கும். பட் திமுகவோட நேரேட்டிவ் dmk க்கு வெளியிலேருந்து தான் செட் ஆகுது, அதான் பிரச்சனை.
குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இருந்து நீங்க வர்றீங்க, மதுரை மையமா இருக்குது. தென் மாவட்ட மக்கள்ல இப்ப தூத்துக்குடி, நெல்லை இங்கெல்லாம் புயல் இது மழையில வெள்ளத்துல பாதிக்கப்படுற அந்த மக்களோட மனநிலை எப்படி இருக்கு? ஆளும் கட்சி
நிச்சயமா மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கண்ணு முன்னால் அவங்க கார் அடிச்சுட்டு போயிடுச்சு, அந்த வீடியோலாம் பார்த்துருப்பேன். கண்ணு முன்னால் அவங்க வீடு கட்டின வீடு சரிஞ்சு விழுது, கடல் கரை முழுக்கவே அதில் பிரச்சனை இருக்குது. இப்படி எல்லா வகையிலையும் வீடு இழந்து, உடைமைகளை இழந்து, தொழிலை இழந்து, உணவு இல்லாமல் சுற்றி 2-3 நாள் டோட்டலாக கட் ஆஃப் ஆகி. இப்போ எனக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, எங்கள் அப்பா கடைசியாக என்னை வந்து தென் திருப்பேரையிலேருந்து நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி பேசினார். அதுக்கப்புறம் அவருடைய தொலைபேசி துண்டிக்கப்பட்டு விட்டது. இப்போ 5 நாள் ஆச்சு. நான் ஃபோன் பண்ணால் எங்கள் அப்பா நம்பர் கிடைக்கல. நான் தெரிஞ்சவங்கள விசாரிக்கிறேன், எங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு தெரியல, யாராவது தெரிஞ்சால் தகவல் சொல்லுங்கன்னு சென்னையில் இருந்து கொண்டு ஒரு பெண்மணி மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த மெசேஜ் எனக்கு கூட ஒரு காப்பி வந்திருக்கு. அவங்க எனக்கு தெரிஞ்ச பெண்மணி தான், எனக்கும் வந்திருக்கு. அதை பார்க்குறப்ப நமக்கு மனசு பதறுது. ஒரு வயதானவர் இந்த இதில் எங்கே போனாருன்னு தெரியல, என்ன ஆனாருன்னு தெரியல, பத்திரமா இருக்கிறாரா என்ன?
இல்லை யாராவது அவரை எடுத்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்களா? அவங்களுக்கும் இவர் யார் என்னன்னு தெரியாமல் வச்சிருக்காங்களா? எதுவுமே தெரியலையே. அப்போ இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்து எப்படி மக்களுக்கு அரசாங்கத்து மேலே கோபம் இல்லாமல் இருக்க முடியும்? இப்போ இவ்வளோ பெரிய மழைக்கு தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி இருக்கிற அணைக்கட்டுகள் உடஞ்சிருச்சுங்க, அணைக்கட்டுகள் உடஞ்சி தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது புரியுது எனக்கு. ஏன்னா இவ்வளோ ஃப்ளட் அப்போ தான் வரும்.
ஆனா இல்ல, இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். ஒரு இயற்கை பேரிடர், இதுல மாநில அரசு என்ன பண்ண முடியும்? வானிலை ஆய்வு மூலம் முழுமையான எச்சரிக்கை கொடுக்கலன்னு முதல்வர் சொல்லியிருக்காருல்ல.
முழுமையான எச்சரிக்கை இல்லையா? மிக கனமழை பெய்யும்னு சொல்லியாச்சு. இப்போ என்னன்னா இந்த குடிமராமத்து பணி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. ஏரி குளங்களை எல்லாம் தூர்வாரி அதனுடைய பண்டு அதனுடைய கரைகளை எல்லாம் வந்து வலிமைப்படுத்தி அந்த சுலுயிஸ் எல்லாம் சரியாக வச்சிருந்து தண்ணி திறக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்து இவ்வளோ பெரிய மழைக்கும் அது ஏன் பண்ணலை? ஒவ்வொரு கண்மாய்க்கும் ஏரிக்கும் அந்த சுலுயிஸுக்கும் மெயின்டெனன்ஸ்க்கெல்லாம் ஆள் இருக்காங்கல்ல. அந்த கிராமத்தில் வில்லேஜ் ஹெட்மேன் இருக்காரு, விஏஓ இருக்காரு, அது இல்லாமல் சப்போர்ட் ஸ்டாஃப் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்கல்ல. அப்போ அந்த மழையை இவ்வளோ மழை பெஞ்சோடனே இது எவ்வளோ நேரத்தில் நிறையும் தெரியும்ல உங்களுக்கு. அதை திறந்து விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ எத்தனை டிஎம்சி மழை பெஞ்சது, அங்கே இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்லாம் எத்தனை டிஎம்சியை தேக்கி வைக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, இவ்வளோ ஃப்ளட் ஏன் வந்துச்சு எப்படி சொல்லுவீங்க? இப்போ நதிநீர் எவ்வளவு வெள்ளமாக போய் கடலில் போயிருக்கோ, இந்த அத்தனை டிஎம்சி மாதிரி 2 மடங்கு டிஎம்சி அந்த பகுதியில் உள்ள ஏரி குளங்களை தேக்கலாம். பல இடங்கள்ல ஏரி குளங்கள் பிரீச் ஆயிருக்கு, உடஞ்சிருக்கு. பல மராமத்து இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை, அதான் பிரச்சனை.
மராமத்து பணி சரியா இல்லைன்னு சொல்லுங்க
டேம் எல்லாம் கூட உடையல. இப்போ தாமிரபரணி ஆறு பொங்கி எழுந்ததுங்க, ரெண்டு பக்கமும் பொங்கி பிரவாகம் எடுத்து இங்கிட்ட 5 இங்கிட்ட 5 கிலோமீட்டர் ஃப்ளட் வந்துருச்சுன்னா பரவாயில்ல, ஆற்று தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்லலாம். அது இல்லை. திருச்செந்தூருக்கும் தாமிரபரணி ஆற்றுக்கும் 15-20 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு. Tiruchendur totally cut off, Srivaikuntam totally cut off. அப்போ திருச்செந்தூரில் நடந்த இந்த கெலாமிட்டிக்கு வந்து எப்படி தாமிரபரணி எப்படி காரணமாக இருக்கும்? ஏரி குளம் உடைஞ்சது தான் காரணம். அப்போ ஏரி குளம் ஏன் உடையுது?
அரசாங்கத்தோட.
மராமத்து இல்லை. குடிமராமத்து இருந்திருந்தால் அது பிரச்சனை இல்லை. அப்போ இந்த அங்கே வந்து அரசாங்கம்னே ஒன்று இயங்கலை. திருநெல்வேலி தூத்துக்குடியில் கிராமங்களில் விஏஓ இல்லை, தலையாரி இல்லை, ஆர்டிஓ இல்லை, தாசில்தார் இல்லை, அரசே இயங்கலைங்க, அரசே இல்லைங்க.
அரசு அதிகாரிகள் முறையாக
ஏன்னா அவனும் பிரச்சனையில் இருக்கான், அவன் வீடும் முங்கி போய் கிடக்கு, அவன் கார் எடுத்துட்டு வெளில வர முடியாது. ஒரு விஏஓ எப்படி ஒரு பைக் எடுத்துட்டு எங்கே போவார்? ஒரு தாசில்தார் வண்டி ஜீப் எடுத்துட்டு எங்கே எல்லாம் ஃப்ளட்டு, வண்டியே மூழ்கி போச்சு, டிரைவரே வர முடியாது வண்டிக்கு. அப்போ எதுவுமே இயங்கலை. அங்கே இயங்குனதெல்லாம் மக்கள் தான்.
முன்னரே சரியா சரி பண்ணியிருந்தாதான்.
அங்கே இயங்குனதெல்லாம் மக்கள், பிஜேபி, ஆர்எஸ்எஸ், ஆன்மீக அமைப்புகள், வீடுகள், அவங்கவுங்க உணவுப் பொருட்களை தயார் பண்ணி சம்பந்தம் இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் கொடுத்து விட்டு, எங்கெங்கெந்தெல்லாம் ஃபோன் வருதோ அங்கெல்லாம் கொடுத்து விட்டு, நாங்களே எங்கள் பகுதியிலேருந்து 2000 ஃபுட் பாக்கெட் அனுப்பிச்சோம் ஒரு வேனில். மதுரை பகுதியிலேருந்து 2000 ஃபுட் பாக்கெட் அந்த வண்டிக்காரனுக்கு எங்கே போய் கொடுக்குறது இல்லை. நாங்கள் என்ன சொன்னோம், நீ அப்படியே திருச்செந்தூர் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டுள்ளே போயிடு, எங்கே நீ பார்க்குறியோ அங்கே கொடுன்னு சொல்லி கொடுத்து விட்டோம்.
எல்லா இடத்துலையும் மக்கள் தானே இருக்காங்க, எல்லா இடத்துலையும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் தானே இருக்காங்க. ஃபுட் பாக்கெட்டும் வாட்டர் பாட்டிலும் வச்சு யாருக்கு யார் கோயில்பட்டி தாண்டி போயிடு, அங்கே எந்த ஊரில் குய்யோ முய்யோ கத்திக்கிட்டு இருக்கிறானோ அந்த ஊரில் நின்று இந்த ஃபுட் பாக்கெட்லாம் கொடு அப்படின்னு சொன்னோம்.
யார் தேவைப்படுதோ அவங்களுக்கு.
ஏன்னா எங்களுக்கே தெரியல எங்கே போய் கொடுக்குறோன்னு தெரியல, எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை, தொலைபேசியில் யாரையும் தொடர்பு கொள்ள முடியல. அதனால அப்படி ஒரு நிலைமை கஷ்டம். நாங்கள் எல்லா இடத்துலையும் அனுப்பிச்சிட்டே இருக்கோம், கண்டெய்னர்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டே இருக்கோம்.
பொன்முடி அவர்கள் வழக்குல தீர்ப்பு வந்தது, அதெல்லாம் பேசுறாங்க. RS Bharathi என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை பாஜக தான் அரசியல் பண்ணுது, பொதுமக்கள் அதை பெரிய அளவில் ரியாக்ட் பண்ணல, இது ஒரு நடைமுறையான நிகழ்வு அப்படின்னு எளிதில் கடந்து போறாரு.
பொன்முடி மேலே வழக்கு போட்டது யாரு? தமிழ்நாடு அரசாங்கம் தானே. யார் சார் போட்டது? டிவிஎஸ்சி தானே, லஞ்ச ஒழிப்பு தானே. தமிழ்நாடு அரசாங்கம் இப்போ திமுக அரசாங்கம் வந்தோடனே இந்த வழக்கை வித்ட்ரா பண்ணியிருக்க வேண்டியது. இப்போ கூட அந்த வழக்கை நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா கேஸ் இல்லை, வழக்கை வித்ட்ரா பண்ணுங்க. உங்கள் கவர்மெண்ட் தானே சார், உங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை தானே சார் வழக்கு போட்டிருக்கு பொன்முடி மேலே. ஏடிஎம்கே அரசாங்கம் போட்ட வழக்கு 2011 ஆட்சிக்கு வந்தோடனே இப்போதான் நீங்கள் வந்துட்டீங்களே. தவறான வழக்குங்க, இதுக்கு முகாந்திரம் பிரைம ஃபேசி கிடையாது, நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம், வித்ட்ரா பண்ணுங்க. கோர்ட்டு கேட்டால் டிவிஎஸ்சி பதில் சொல்லட்டும், பொன்முடி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லுங்க,
முடியும், அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
முடியுமா? முயற்சி பண்ணுங்க. முடியாதெல்லாம் முடியல உங்களால். வெள்ள நிவாரண பணிக்கே சினிமா டைரக்டர் கொண்டு வந்து ஷூட்டிங் எடுக்கலாம் தெரியல, அதெல்லாம் முடியாதெல்லாம் முடிச்சு காமிக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல அங்க இல்ல சார், அது
அமைச்சரை பின்னால் அவர் நிற்க வச்சுட்டு சினிமா டைரக்டரை முன்னால் வச்சுக்கிட்டு ஷோ காமிக்கிறீங்களா நீங்கள்? அதெல்லாம் முடியுதுல உங்களால்.
அவர் அந்த ஊர் பகுதியை
சனாதனத்தை ஒழிக்க முடியுது உங்களால்? என்ன சார் இப்போ டிவிஎஸ்சி கேஸை வாபஸ் வாங்க முடியாதா?
இவர் அந்த சினிமா இயக்குனர் வந்து அந்த ஊர் பகுதியை சேர்ந்தவர், அதனால வந்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு விமர்சனம் தேவையா? அதுல
மதுரைக்கு ஸ்டாலின் வந்தால் நான் மதுரைக்காரன் தான், என்னை கூட வச்சுக்குவாரா? என்னை கூட வச்சுக்குவாரா ஸ்டாலின்? முதலமைச்சர் ஐயா வர்றாங்க, ஐயா நான் மதுரைக்காரன் தானுங்க ஐயான்னு சொல்கிறேன் அவர்கிட்ட, வாங்க தம்பி என்னை கூட வச்சுக்குவாரா? அவருக்கு கட்சி அமைச்சர் எம்எல்ஏ தான் கூட வச்சுக்குவாரு. இல்லை மதுரையிலேருந்து சினிமா டைரக்டர் இருக்காரு, மதுரை டைரக்டர் 4-5 பேர் டைரக்டர் கொண்டு வந்து நிறுத்துறேன். மதுரைக்கு உதயநிதி வரும்போது மதுரைக்காரங்கன்றனால சினிமா டைரக்டர் கூட வச்சுக்குவாங்களா? வடிவேலை கூட வச்சுட்டு வெள்ள நிவாரணம் பார்க்கலாமா? வடிவேலு மதுரைக்காரர் தான், பார்க்கலாமா? கலெக்டர் வேண்டாம், தாசில்தார் வேண்டாம், மதுரை அமைச்சர்கள்லாம் வேண்டாம், வடிவேலு கூட இருந்தால் போதுமான்னு கேட்குறேன்.
இதுலயும் ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்றேன்
அரசியலே இல்லைன்னு சொல்றேன் நான். இது அரசியலும் இல்லை, நிர்வாகம் இல்லை, அரசாங்கம் இல்லை, கூத்து கூத்து நடக்குது. கூத்து கூத்து பின்னணியிலேருந்து வந்தவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால ஆட்சியுமே கூத்தா போச்சு.
சரி, இப்போ நம்ம திடீரென சிவில் கிரிமினல் சட்டங்கள் பெயர் மாற்றம் பண்ண வேண்டியது அவசியம் என்ன? திரும்பி புது நடைமுறை கொண்டு வர்றதுக்குன்னு அவசியம் என்ன?
ஏன் அது முன்னாலே வந்துருச்சு அந்த அந்த சட்டம். இப்போ
இவ்வளவு நாள் வழக்கத்துல இருந்தது இப்ப
சாட்சிய நியாயா அதானே சொல்றீங்க, பாரதிய சாட்சி நியாயான்னு வந்து ஒரு சட்டம் வந்திருக்குல்ல. ஆமா, அது எப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாலே பார்லிமெண்ட்ல சட்டம் ஆயிடுச்சா, மசோதா வந்துருச்சு.
அதுல சேர்த்திருக்க சில சரத்துகள் எல்லாம் எதிர்கட்சியை திட்டமிட்டு பழிவாங்கும் நடவடிக்கையில இருக்குது, ஊடக சுதந்திரத்தெல்லாம் இது பண்ண வேண்டியது இருக்குன்னு விமர்சனம் வைக்கிறாங்க.
என்ன சரத்து, என்ன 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 சரத்து அப்படி சேர்த்துட்டாங்க?
இப்போ நியூ டெக்னாலஜி இதுல இது மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க.
கிரிமினலா எல்லாரையும் அனௌன்ஸ் பண்ண முடியும், அதாவது அதுல மூன்றாம் தரப்பா இருக்கிறவங்களை கூட விசாரணை கைது செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இது வரைக்கும் கிரிமினல்ஸ் தப்பிச்சிட்டு இருக்கிறதுனால இந்த அமெண்ட்மெண்ட் தேவைப்படுது. இதெல்லாம் பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டியில் போய் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இப்போ எதிர்கட்சிகள் இங்கே பேசுகிறாங்கல்ல, இங்கே பேசுகிற அந்த எதிர்கட்சிகள் இந்த ஒரு மசோதா பார்லிமெண்ட் நிலைக்குழுக்கு போகுதுல்ல, அங்கே பேசுனாங்களான்னு கேளுங்க. இப்போ எந்த கட்சி விமர்சனம் வைக்குதோ இந்த கட்சி பாராளுமன்ற நிலைக்குழுல இந்த விமர்சனத்தை நீங்கள் அங்கே வச்சுட்டு அப்ஜெக்ஷன் சொன்னீங்களான்னு கேளுங்க, எல்லாம் வாய மூடிட்டு கம்முன்னு இருப்பாங்க. இங்கே வந்து சும்மா சவடால் எடுக்கிறது. எந்த மசோதாவும் நேரடியாக போகாது, பாராளுமன்ற நிலைக்குழுக்கு போகும். நிலைக்குழுல எல்லா கட்சியை சார்ந்த அரசியல்வாதி இருப்பாங்க, பிஜேபி மட்டும் இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம அக்கா கனிமொழி நிறைய நிலைக்குழுல இருக்காங்க, டிஆர் பாலு அண்ணன் நிலைக்குழுல இருக்காரு, ஸ்டாண்டிங் கமிட்டியில் இருக்காரு. அங்கெல்லாம் போய் தான் வரும், காங்கிரஸ்காரங்க இருக்காங்க. அங்கே என்ன அப்ஜெக்ட் பண்ணாங்க சொல்லுங்க? ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எவ்வளோ அப்ஜெக்ட் பண்றாங்கல்ல, ஒன்று குதிக்குதுல்ல காங்கிரஸ். அந்த கமிட்டி தலைவரே சுதர்சன் நாச்சியப்பன் தான் தெரியுமா உங்களுக்கு? ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அவருடைய தலைமையில தான் அப்படி நடத்தணும்னு சிபாரிசு முதல் முதல்ல வந்தது அரசாங்கத்துக்கு. காங்கிரஸ் தலைவர் அவர் சுதர்சன் நாச்சியப்பன் தான் அந்த கமிட்டி தலைவர். அவர் கம்முன்னு வாய மூடிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்கள் ஆளுநரை பற்றி இவ்வளோ பேசுறீங்கல்ல, தமிழ்நாட்டில் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை பற்றி காங்கிரஸ் கட்சியோட ஸ்டாண்ட் என்ன இப்போ சொல்லுங்க? RN ரவியை பற்றி காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுது?
இல்ல, பல்வேறு இது கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க.
ஒரு தேர்ந்தெடுத்த மாநில அரசை ஆளுநர் மிரட்டுறாரு, ஆளுநர் டார்ச்சர் பண்றாரு. மத்திய அரசு தனது ஆளை ஆளுநராக நியமிச்சு இங்கே தனக்கு எதிரியான திமுகவை பழி வாங்குறதுக்கு ஆளுநரை பயன்படுத்துது. இதுதானே தமிழ்நாடு காங்கிரஸ் சொல்லுது, இதே தானே சொல்லுது, இதே தான் திமுகவும் சொல்லுது, அது காங்கிரஸ் சொல்லுது.
ஆமா, இதே வாசகங்கள் தான் சொல்றாங்க.
சரி வச்சுங்க, கேரளாவுக்கு போங்க, அங்கே காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, அங்கே கேரளா ஆளுநர் வந்து மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அங்கே கேள்வி கேட்டுக்கிட்டு இங்கே ரவி அவர்கள் என்ன செய்யறாரோ அங்கே பண்றாருல, அங்கே கேரள காங்கிரஸ் ஏன் அங்கே ஆளுநரை பாராட்டுது?
ஆமா,
அப்போ அங்கே இதே சொல்லணும்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை ஆளுநர் டிஸ்டர்ப் பண்றாரு, மத்திய அரசு மார்க்சிஸ்ட் கட்சியை பழி வாங்குறதுக்கு ஆளுநரை வந்து இப்படி நியமிச்சு பழி வாங்குது, இந்த ஆளுநரை நாங்கள் கண்டிக்கிறோம்னு கேரளாவில் உள்ள காங்கிரஸ் சொல்லணும்ல. கேரளாவில் ஆளுநரை சப்போர்ட் பண்ணுது காங்கிரஸ், கேரளாவில் மார்க்சிஸ்டை எதிர்க்குது காங்கிரஸ், ஆளுநர் சப்போர்ட் பண்ணுது. இங்கே தமிழ்நாட்டில் இது இங்கே வந்து மார்க்சிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, திமுக எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால இங்கே திமுக ஆதரிக்குது, கவர்னரை கண்டிக்குது. என்ன ரெட்டை வேடம்?
ஸ்டாண்டா இடத்துக்கு இடம் மாறுறாங்கன்னு சொல்றீங்க.
அப்புறம் ஸ்டாண்டே இல்லைன்ற நான் இது ஒரு பச்சோந்தித்தனம்னு சொல்றேன்.
சரி, இது பாஜகனாலே சிறுபான்மையினருக்கு எதிரான அதுன்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி எல்லாம் பண்றாங்க. பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற நாடுகளை காட்டிலும் முஸ்லீம்கள் இந்தியாவில் தான் பாதுகாப்பாக வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சூப்பராக சொல்லியிருக்கிறாரு, உண்மை சத்தியம்.
இது எப்படி சார் உண்மை?
பாதுகாப்பாக இல்லைன்னு ஒரு நாளைக்கு கலவரங்களாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளாலும் திட்டமிட்ட இன குழுக்களின் வன்முறைகளாலும் பாகிஸ்தான்ல எத்தனை முஸ்லீம் செத்து போறான்னு கூகுளில் போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க. ஆப்கானிஸ்தான்ல எத்தனை பேர் செத்து போறான், சிரியால எத்தனை பேர் செத்து போறான், லெபனான்ல எத்தனை பேர் செத்து போறான், இந்தியாவில் எத்தனை பேர் செத்து போறான் முஸ்லீம்ஸ் கணக்கெடுங்க. இன்னைக்கு உலகத்திலேயே இப்போ முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தா கொன்றவர்களும் முஸ்லீம்கள் தான் உலகம் பூரா.
ஆப்கானிஸ்தானில் பாம்பு அடிச்சு இப்போ 10 பேர் செத்து போயிடும். அந்த பாம்பு வச்சது முஸ்லீம் தான். சிரியாவில் ஒரு பிரச்சனை, லெபனானில் ஒரு பிரச்சனை, பண்ணவனும் முஸ்லீம் தான், செத்து போனவனும் விக்டிமும் முஸ்லீம், பலியானவனும் முஸ்லீம் தான். பல நாடுகள் அப்படித்தான் இருக்கு. பல நாடுகளில் அவங்க இன்னும் தங்கள் மத சட்டங்களை திருத்தி கொள்ளல, அதில் ரிஃபார்ம்ஸ் வரல இன்னும். இப்போ எகிப்து மாதிரி சில நாடுகள் இருக்கு, நிறைய வெல் ரிஃபார்ம்ஸ் நல்லா பண்ணுற நாடுகள் இருக்கு. ஈராக்கில் கூட நல்ல ரிஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க, ஈரானில் பண்ணலை, ஈராக்கில் பண்ணியிருக்காங்க. சவுதியில் இப்போ தான் ரிஃபார்ம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற அந்த சவுதி மன்னர் முன்னால் வந்து சார் சவுதியில் வந்து சோஷியல் ஸ்பை வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கீங்க, சவுதியில் இருக்கீங்கன்னா 12:45க்கு நீங்கள் தொழுகைக்கு போகணும்னா நீங்கள் தொழுகைக்கு போகலைன்னா உங்களை ரிப்போர்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் தொழுகைக்கு போகாமல் ஜாலியாக டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் பாட்டுக்கு ரோமிங் உலாவிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உங்கள் மேலே அரசு நடவடிக்கை எடுக்கலாம். சும்மா சுற்றிட்டு திரியிற நீ ஏன் தொழுகைக்கு போகலன்னு கேட்கலாம். அதுக்கு ஸ்பை வச்சுருப்பாங்க, ஸ்பையிங் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் இந்த மன்னர் வந்து எடுத்து விட்டார் அரேபியாவில். பெண்கள் கார் ஓட்டக்கூடாதுன்னு இருக்கு, இப்போ கார் ஓட்டலாம்னு இந்த மன்னர் வந்ததுக்கப்புறம் சட்டத்தை திருத்திருக்கிறார், லிபரலைஸ் பண்ணியிருக்கிறார். இப்படி பல நாடுகளில் அவங்களும் வந்து நவீன நாகரிகம், நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு ஒரு காலத்தில் இவங்களுடைய நடைமுறை தேவைப்பட்டிருக்கலாம், நான் அதை குறை சொல்லலை, இது நான் என்னுடைய அணுகுமுறை இது சரி இது தப்புன்னு சொல்லலை, அப்படி தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் கால மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி திருத்தங்களும் தேவைப்படுது. அந்த திருத்தங்கள்ல அதிகமான மகிழ்ச்சியோடு இருக்கிறது இந்தியன் முஸ்லீம்ஸ் தான். இந்தியாவில் ஒரு முஸ்லீம் வந்து ஒரு பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதுக்கு அவர் முஸ்லீம் தடை இருக்கா? ஒரு பொது கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு, ஒரு பொது பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்கா? ஒரு ரோட்ல அவருடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு ஏதாவது தடை இருக்கா? அவர் ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிறாரு, ஒரு நல்ல முஸ்லீம் நோன்பு இருக்கிறாரு, அவருக்கு அவர் நோன்பு இருக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்கா இங்க? நான் வந்து வெளிநாட்டில் இருந்தேன்னு வச்சுங்க, அரேபியில் இருந்தேன்னு வச்சுங்க, நான் முஸ்லீம் இல்லை, இந்து. ஆனால் நானும் ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கணும். அப்படி இந்தியாவில் ஏதாவது நோன்பு கடைபிடிக்க முடியல, முஸ்லீம்கள் ஊர்வலம் போக முடியல, அவங்க மத வழக்கப்படி இருக்க முடியல, அவங்க தேர்தலில் போட்டியிட முடியல, அவங்களுக்கு வாக்குரிமை இல்லை, அல்லது ஒரு பொதுவாக ஒரு இந்துவுக்கு இருக்கிற ஒரு கிறிஸ்தவருக்கு இருக்கிற எந்த உரிமையோ சலுகையோ அவருக்கு இல்லை, முஸ்லீம் என்பதனால அவருக்கு அது மறுக்கப்படுகிறது, அப்படி ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்குறேன். எதுவுமே இல்லையே, எல்லாமே இருக்கே. இந்த நாட்டில் மத அடிப்படையில் பாகுபாடு இல்லை. இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மையினருக்கு கூடுதல் சலுகை இருக்கு, கூடுதல் உரிமை இருக்கு. சிறுபான்மையினருக்குன்னு ஒரு கமிஷன் இருக்கு, மைனாரிட்டி கமிஷன் இருக்கு. சிறுபான்மையினருக்குன்னு கன்செஷன்ல பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. எல்லா கட்சிகளும் போட்டி போட்டு சிறுபான்மையினர் தாஜா பண்ற அரசியல் செய்து கொண்டு அந்த வாக்கு வங்கியை தக்க வைக்கிற ஒரு அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கு. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் நடத்தினா அவங்களுக்கு பெரும்பான்மையோட மிக அதிக சலுகைகள் இருக்காங்க. இப்போ நான் தானே சார் ஒரு இந்துவா இருந்து நான் ஒரு காலேஜோ ஸ்கூலோ நடத்தினா நான் எனது மாணவர்களை இடஒதுக்கீடு அடிப்படையில் நான் சேர்க்க முடியும். நான் டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்றேன், ரிசர்வேஷன் பாலிசியை பின்பற்றி இடஒதுக்கீட்டை பின்பற்றி தானே நான் வாத்தியார் எடுத்துக்க முடியும். நான் ஆரம்பிச்ச ஸ்கூலுங்க, நான் யார் வேணாலும் வேலைக்கு எடுப்பேன்னு சொல்ல முடியாது. நான் ஆனா ஒரு முஸ்லீம் நிறுவனமோ கிறிஸ்தவ நிறுவனமோ இடஒதுக்கீடு இருக்கா? அவங்க மாணவர்களையும் இடஒதுக்கீடு அடிப்படையில் எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டின்னு போட வேண்டியதில்லை. டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்லையுமே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு போட வேண்டியதில்லை. அவங்க விரும்பினா யார் வேணாலும் போட்டுக்கலாம். முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸுக்கு அந்த சலுகை இருக்கு இந்தியாவில்.
கூடுதலா சலுகை இருக்குன்னு சொல்றீங்க இந்துக்களை காட்டிலும்.
ஆமா இருக்குல்ல, முஸ்லீம்ஸ்க்கு இருக்கு, கிறிஸ்டியனுக்கு இருக்குல்ல. அதிகமான அட்வான்டேஜ் தானே இருக்கு. நீங்க எப்படி பிரதமர் சொன்னது 100% சரி.
சார், ஒரு சமூக வலைதளங்கள ஒரு 2 நாளா ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. நீங்க ஒரு விழா ஒண்ணுல பேசுறீங்க, ஆங்கிலத்துல உள்ளவங்கள்ட்ட பேசுறீங்க, மற்ற மொழிக்காரவங்கள்ட்ட பேசுறீங்க. அப்ப அதுல கருணாநிதி சுயமரியாதை இதெல்லாம் மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் இருந்ததா?
நடந்தது அவ்வளவுதாங்க. மதுரைக்கு பக்கத்துல இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொள்கிற தேசிய ஒருமைப்பாட்டு முகாம் வந்து நடந்தது. அந்த தேசிய ஒருமைப்பாட்டு முகாமினுடைய துவக்க உரையை என்னை ஆற்ற சொன்னது கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக போயிருந்தேன். அது அப்போ திமுக வந்து தேசிய ஒருமைப்பாட்டை நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்கொண்ட கட்சி கிடையாது. எப்பயுமே இவங்க இந்தியான்னா ஒரு கேள்வி கேட்பாங்க, இந்தியா ஒரே நாடா இல்லையம்பாங்க, இந்திய துணைக்கண்டம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க, இந்தியன் சப்கான்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம ஏவா வேலு மாதிரி ரொம்ப அதிக புத்திசாலி, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்து டாக்டரேட் வாங்கினவர் ஏவா வேலு, அவரை மாதிரி ஆட்கள்லாம் இந்தியானா அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு திராவிடம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்ன நினைச்சேன்னா, இந்திய ஒருமைப்பாடுன்றது எப்படி நடைமுறையில் யதார்த்தமாக 1000 வருஷம் ஆயிரக்கணக்கான வருஷமா இருக்குன்றத திமுக பயன்படுத்துகிற வார்த்தைகளை வச்சு எந்த கட்சி ஒருமைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யாரில் எந்தெந்த வார்த்தைகள்லாம் ஒருமைப்பாட்டுக்கு எதிர்ன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இது எப்படி ஒருமைப்பாட்டோட இருக்குன்னு காமிக்க விரும்பினேன் நான். இப்போ தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கம் ரொம்ப பிரபலம். 100 வருஷமா ஈவேரா சொல்லி சொல்லி வத்தாருன்னு சொல்றோம். சரி, அப்போ இது வந்து தமிழ்நாடு, தமிழ் தன்மை, தமிழனுக்கு சுயமரியாதை, தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அப்படி ஒரு இனத்தை வளர்த்து சுயமரியாதை கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. சுயமரியாதைன்ற வார்த்தையை இந்தியா முழுக்க எல்லாரும் புரியுற வார்த்தை தான். நீங்கள் அந்த காணொலி கேட்டீங்கன்னா சுயமரியாதை என்னன்னா எல்லாரும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு அவனுக்கு புரியுதுல அந்த சுயமரியாதை என்னன்னு. அது மாதிரி நான் கேட்டேன், உதயசூரியன்னா என்ன, நான் என்ன பொருள்? அஸ்ஸாம்கார், தமிழ்நாட்டுக்காரன் வாய் திறக்காதுன்ட்டான். அவன் தான் சொல்லிடுவானே, அஸ்ஸாம்காரன் சொல்லு, மராத்திக்காரன் சொல்லு, பெங்கால்காரன் சொல்லு, எந்திரிச்சு சன்ரைஸுங்கிறான். உதயசூரியன் என்னன்னா அவனுக்கு உதயசூரியன்ற திமுகவோட சின்னம்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் உதயசூரியன்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுதுல்ல. இப்போ கருணாநிதின்றது நம்ம தூய தமிழ் பேர் நினைச்சிட்டு இருக்கோம்ல, உண்மைதான், தமிழ் பேர் தான் கருணாநிதி. ஆனால் அந்த வார்த்தை இந்தியா பூரா பிரபலம். கருணாநிதின்றதும் வடமொழி கலந்த சொற்கள் தான் அது. கருணாநிதின்றது வடமொழி சொல்லுதான் அது. அப்போ கருணாநிதினா யாருன்னா தயாளு வாழான்றான், தயாளு தாராள குணம் உள்ளவர், அதான் கருணாநிதின்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்றான்ல. அப்போ இதை வந்து நான் அவங்க வார்த்தைகளை பயன்படுத்தியே அவங்களுடைய கொள்கையை தோற்கடிக்க நினைச்சேன்னா, அதனால அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நான் சொன்னேன் அவங்களுக்கு.
அவங்க மொழியிலேயே அதை பயன்படுத்திருக்காங்க.
அவங்க மொழி, அவங்க வார்த்தை, அவங்க தங்களுடைய மோனோபோலியா ஏகபோகமாக வச்சு கொண்டாடுற வார்த்தைகளை வச்சு இந்த தேசம் ஒண்ணு அப்படின்னு நான் நிரூபிச்சிருக்கேன். அவ்வளவு.
இறுதியா ஒரு கேள்வி சார், நீதித்துறையில சமீப காலமா பாஜகவின் தலையீடு அதிகமா இருக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா வைக்கிறாங்க. இது இவ்வளவு நாள் பார்வை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, உங்களோட பார்வையில என்ன சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இப்போ இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கிறப்போ அவங்களுடைய தேர்தலே செல்லாது, அலகாபாத் தேர்தல் செல்லாது, நீங்கள் ஜெயிச்சதே செல்லாதுன்னு சொன்னாங்க நீதிமன்ற தீர்ப்பு 70களில். ஒரு பிரதமராக இருந்தவங்க தேர்தலில் செல்லாதுன்னு சொன்னால் பிரதமர் அதை ஏற்றுக்கொண்டு பதவி தானே விலகி இருக்கணும். ஆனால் நாட்டில் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க அந்த அம்மா, நெருக்கடி நிலை சட்டம். அதனால தான் வந்துச்சு அந்த தீர்ப்பு செல்லாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நெருக்கடி நிலை சட்டம் வந்துச்சு. நெருக்கடி தேசத்துக்கு வரல, இந்திரா காந்தி அம்மாவுக்கு வந்துச்சு. அது தேசத்தின் நெருக்கடியாக அந்த அம்மா மாற்றிட்டாங்க. அப்படி எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீதிபதிகளை வந்து RS Bharathi எப்படி விமர்சிச்சார் சொல்லுங்க? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் பெயரையும் சொல்லி இவங்களுக்கெல்லாம் நாங்கள் நீதிபதிங்கிறது நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னாரா இல்லையா? அந்த மக்கள்லாம் கொதிச்சு போனாங்களா இல்லையா? அப்படி பாரதிய ஜனதா கட்சி நீதி அரசர்களையோ நீதிமன்ற நடவடிக்கைகளையோ நீதிமன்ற தீர்ப்பையோ எங்கேயாவது விமர்சனம் பண்ணுதா? அப்ப இத்தனை நாளா காங்கிரஸோ மற்ற கட்சி ஆட்சி பண்றப்போ நீதிமன்றங்கள் உங்க கட்டுப்பாட்டில் இருந்துச்சா? நீங்க என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு இருந்தாங்களா? அப்படி தலையாட்டிக்கிட்டு இருந்திருந்தா இந்திரா காந்தியோட தேர்தலே செல்லாதுன்னு ஒரு நீதிபதி சொல்லியிருப்பாரா? நீதிமன்றங்கள் எப்போதுமே சுதந்திரமா தான் இருக்கு, அது இப்பயும் சுதந்திரமா தான் இருக்கு. என்னன்னா இப்ப வர்ற தீர்ப்புகள் உங்களுக்கு எதிராக இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜிக்கு பெயில் கேட்குறீங்க இடி கேஸ்ல, அவன் பெயில் தரமாட்டேங்குது நீதிமன்றம். பொன்முடியை 3 வருஷம் தூக்கி உள்ள வைக்கணும் அப்படிங்குது. ராகுல் காந்தியை டிஸ்குவாலிஃபை பண்ணுது. இப்போ ராகுல் காந்தி வந்து எந்த பெஞ்ச், ஒரே பெஞ்சுக்காக போச்சு, அது குஜராத் கோர்ட்டில் தான் தீர்ப்பு வந்துச்சு. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு எம்பராஸ்மெண்ட், சங்கடத்தை கிரியேட் பண்ணுறதுனால நீங்கள் நீதிமன்றங்களே பிஜேபி கேப்சர் பண்ணுதுன்னு சொல்றீங்க. பிஜேபிக்கு எதிராக எத்தனை தீர்ப்பு வந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ தீர்ப்புகள் பிஜேபியினுடைய நடவடிக்கைக்கு எதிரான தீர்ப்பு நிறைய வந்திருக்குல்ல. அப்போ அது காங்கிரஸ் நீதிமன்றம், அது பிஜேபிக்கு எதிராக தீர்ப்பு வந்து அது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி நீதிமன்றம். உங்களுக்கு எதிராக வந்து அது பிஜேபி நீதிமன்றம். இப்படி சொல்ல முடியுமா? இது நாகரிகம். அது முதல்ல
தீர்ப்புகளுக்கு உள்நோக்கம் கக்கக்கூடாதுன்னு சொல்லி
தீர்ப்புக்கு நீதிக்கும் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது, நீதிமன்றத்துக்கும் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது, நீதிபதிகளுக்கும் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. அவர் காலமெல்லாம் திமுக வழக்கறிஞராகவே இருந்து வந்திருப்பார், திமுகவோட வழக்கறிஞர் பிரிவுகளோட தலைவராக இருந்து வந்திருப்பார். ஆனால் ஒரு ஸ்டேஜில் அவர் நீதிபதியாக இருப்பார். அதுக்கப்புறம் நீ dmk இருந்தவர் தானேன்னு சொல்லக்கூடாது. அவருடைய தீர்ப்பு ஒன்றுக்கும் நீங்கள் திமுக சாயம் பூசக்கூடாது. ஒன்ஸ் he becomes, இப்போ கவர்னராக இருக்கிறாங்க, அரசியல் கட்சியில தான் கவர்னர் ஆகுறாங்க, அப்படியே கவர்னர் ஆயிடுறாங்க.
அரசியல் கட்சி
கவர்னர் ஆனதுக்கப்புறம் அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது,
கான்ஸ்டியூஷன் போஸ்ட்டுக்கு அந்த
அவ்வளவுதான். கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், ஜட்ஜுன்றது கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். அதனால இவங்க வந்து தங்களுக்கு ஆகலைன்றதுனால இப்படி சொல்றாங்க. அப்படி நீதிமன்றத்தினுடைய அந்த மாண்பை வந்து குலைச்சிடக்கூடாது, டிமாரலைஸ் பண்ணக்கூடாது. நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் எதிர்கட்சிகளை.
நீண்ட நேரம் உங்களோட நேரத்தை கொடுத்து எங்களுக்கு இது நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.